Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல்களில் இன்று வாமன ஜெயந்தி, வாமன ஜெயந்தி பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம் ஆகிய 4 அவதாரங்களுக்கு பிறகு ஸ்ரீ மகாவிஷ்ணு முழுமையாக மனித உருவம் கொண்டு எடுத்த முதல் அவதாரம் வாமன அவதாரம். பொதுவாக அவதாரம் என்றால் மனித உருவத்திலோ அல்லது வேறு ஏதாவது வடிவத்திலோ வந்த தீமையை அழித்து தன்னுடைய பக்தர்களை காத்து தர்மத்தை நிலைநாட்டுவதாகும். ஆனால் வாமன அவதாரத்தில் பகவான் யாரையும் வதம் செய்யவில்லை. மகாபலி சக்கரவர்த்தி அசுர குருவான சுக்கராச்சாரியாரின் வழிகாட்டுதல்படி தேவலோகத்தை கைப்பற்றுவதற்காக நர்மதை ஆற்றங்கரையில் மிகப்பெரிய யாகத்தை நடத்தினார். இதை கண்டு அஞ்சிய தேவேந்திரன் மற்றும் அவனது தாய் அதிதி ஆகியோர் பகவானை பிரார்த்தனை செய்தார்கள். கஷ்யப ரிஷியின் மனைவி அதிதி தன் மகன் தேவேந்திரனை காப்பாற்றுவதற்காக கடுமையான விரதத்தில் ஈடுபட்டு பகவான் விஷ்ணு தனக்கு மகனாக பிறக்கும் வரத்தை பெற்றாள். ஆவணி மாத துவாதசியில் திருவோண நட்சத்திரத்தில் அதிதிக்கும் கஷ்யப முனிவருக்கும் மகனாக பிறந்தார் மகாவிஷ்ணு. மிகவும் குள்ளமாக இருந்ததால் வாமனர் என்று அழைக்கப்பட்டார். தேவேந்திரனுக்கு தம்பியாக அதிதியிடம் பகவான் அவதரித்தார். தேவேந்திரனுக்கு தம்பி என்பதால் உபேந்திரன் என இவர் அழைக்கப்பட்டார். தேவலோகத்தை நிரந்தரமாக தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள ஆசைப்பட்ட மகாபலி அஸ்வமேத யாகம் செய்து நர்மதா நதிக்கரையில் தானம் வழங்கி கொண்டிருந்தான். அங்கு வந்த வாமனர் 3 அடி நிலத்தை தானமாக கேட்டார். வந்திருப்பவர் யார் என்பதை அறிந்த சுக்கராச்சாரியார் மகாபலியை தடுக்க முயற்சி செய்தார். அவன் அதை கேட்காததால் ஒரு வண்டாக உருவெடுத்து கமண்டலத்தில் புகுந்து நீரை வெளிவர விடாமல் தடுத்தார். வாமனர் ஒரு தர்ப்பையால் அந்த வண்டை வெளியே தள்ளினார். இதனால் சுக்கராச்சாரியாரின் ஒரு கண் குருடானது. தான் கேட்ட தானத்தை பெற வாமனர் தன் உருவத்தை பெருக்க ஆரம்பித்தார். எந்த அளவுக்கு என்றால் வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள் அவரின் பாதங்களுக்கு ஆபரணங்களைப் போல் காட்சியளித்ததாம். தனது ஒரு காலால் பூலோகத்தையும் மற்றொரு காலால் மேல்லோகத்தையும் அளந்த பின் மூன்றாவது அடியை எங்கு வைக்க வேண்டும் என்று மகாபலியிடமே கேட்டார். கர்வபங்கம் அடைந்த மகாபலி அதனை தன் தலையில் வைக்குமாறு கூறினார். இதை கண்டு மகிழ்ந்த பகவான் மகாபலியை பாதாள உலகிற்கு அரசனாக்கி அடுத்த தேவேந்திர பதவி மகாபலிக்குத்தான் என்று ஆசீர்வதித்தார்.
மேலும் மகாபலியின் அரண்மனை வாயிற்காப்பானாக தாமே இருக்கப் போவதாக அவர் வாக்களித்தார். வாமனர் பிறந்த நாளான ஆவணி மாத துவாதசியில் வரும் திருவோண நட்சத்திர நாளே ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் மகாபலி சக்கரவர்த்தி இந்த நாளன்று திரிக்கராவில் கொச்சி அருகில் உள்ள ஒரு கோவில், அங்குள்ள வாமனர் கோவிலில் அவரின் பிறப்பை கொண்டாட பாதாள உலகத்திலிருந்து பூமிக்கு வருவதாக நம்பப்படுகிறது. இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.